நித்திரையில் இருக்கும் தமிழா, சித்திரை அல்ல உனக்கு தமிழ் புத்தாண்டு. தமிழர் திருநாளாம் தை முதல் நாளே தமிழ் புத்தாண்டு என்பதில் நாம் தெளிவு பெறுவோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது தமிழர் பண்பாடு. வழி வழியாய் வந்த நமது தமிழ் மரபுகள், நமது முன்னோர்கள் கடைபிடித்த பெரும் நம்பிக்கை. நேற்று வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படலை அப்படின்னா, இந்த வருஷமாவது பிறக்க வருஷம் புது வருஷம் நல்லபடியாக பிறக்கட்டும் அப்படின்னா நம்மளோட பிறந்தநாள் அன்றைக்கி கோயிலில் போய் சாமி கும்பிட்றது வழக்கம். ஸோ அது மாதிரி தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் இந்த நம்பிக்கை வர காரணம் என்னென்னா, தை ஒன்று தான் தமிழ் புத்தாண்டாக இருந்ததுனால தான் அந்த நம்பிக்கை நம் முன்னோர்களால் கடைபிடிக்க கடைபிடிக்கப்பட்டது. ஸோ தை முதல் நாளான தமிழர் திருநாளான இந்த முதல் நாள் நாம் ஒரு சபதம் ஏற்போம். வேளாண்மையை கைவிட்ட எல்லா நாடுகளும் பிச்சை எடுக்கின்றது. நம்ம வரலாறை படிச்சுட்டு இருக்கிறோம். ஸோ நம்ம எதிர்கால சமுதாயத்திற்காக, நமது தலைமுறைக்காக நம்மளால் நம்மால் மிச்சம் வைத்து செல்லக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு இந்த நல்ல உலகம் மட்டும்தான். வேறு எதையும் நம்மால் இங்கு விட்டு செல்ல முடியாது. மற்ற அனைத்தையும் நாம் எதிர்கால தலைமுறையினரால் பெற்றுக்கொள்ள முடியும். நம்மை விட மிகுந்த அறிவை, நம்மை விட இன்னைக்கு இன்று இருக்கிற தொழில்நுட்ப வளர்ச்சியை வைத்து நமக்கு கிடைக்காத எல்லாவற்றையும் அதை விட பன்மடங்கு அவர்களால் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் ஆரோக்கியமான இந்த வளமும் நிலமும் ஒரு முறை இழந்துவிட்டால் அதை மீண்டும் பெற முடியாது. இங்கு உள்ள காடுகள் அழிக்கப்பட்டால் அதை மீட்டெடுக்கம் செய்ய முடியாது. இங்கு உள்ள மலைகள் அழிக்கப்பட்டால் அதை மீட்டெடுக்கம் செய்ய முடியாது. இன்ற மண்கள் மண்ணும் மண் வளமும் நில வளமும் அழிக்கப்பட்டால் அதை மீட்டுருவாக்கம் செய்ய முடியாது. அதனால் இது காலத்தின் கட்டாயம். நம் முன்னோர்கள் நமக்கு கோடிக்கணக்கான சொத்தை சேர்த்து வைத்து செல்லாவிட்டாலும் நல்ல நிலமும் வளமும் நமக்கு வைத்து சென்றதால் தான் இந்த நொடி நாம் ஆரோக்கியமாக இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீரும் சோறும் இல்லாவிட்டால் மனித இனம் மாண்டுவிடும். மற்ற எதுவும் தேவையில்லை. உடைக்கு பதிலாக நாம் இலைதலையை உடுத்தி வாழ்ந்த கூட்டம். நீரும் சோறுக்கு மாற்று வேறு எதுவும் இல்லை. இந்த நீரும் சோறும் ஒன்றுதான் மனித இனத்திற்கு மாபெரும் தேவையாக இருக்கிறது. ஆனால் அது இன்று மிக பெரும் கேள்விக்குறியாக இருக்கிறது. நாம் செல்லும் கோயில் திருவிழாக்களில், பேருந்து நிலையங்களில், நாம் பெருநகரங்களில் பார்க்கக்கூடிய அந்த ஒரு கெட்ட வாய்ப்பு இன்று கிராமங்களில் கூட இருக்கிறது. நமது சொந்த பந்தங்கள் ஒரு நேர உணவுக்காக கையேந்தும் அவலநிலை நாம் காண கிடைக்கிறது. இதை நாம் போக்க வேண்டும். மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், இந்த நல்ல நாளில் ஒரு சபதம் ஏற்போம். வேளாண்மையை கைவிட்ட எல்லா நாடுகளும் பிச்சை எடுக்கிறது. வேளாண்மையை கைவிட்ட எல்லா குடும்பங்களும் பிச்சை எடுக்கும் நிலை ஏற்படும். நாம் ஒவ்வொருவரும் அதற்கு முன்னுதாரணமாக இந்த நல்ல நாளில், தமிழர் திருநாளில், தை முதல் நாளில் ஒரு சபதம் ஏற்போம். வேளாண்மையை மீட்டுருவாக்கம் செய்யும் முயற்சியில் நாம் ஒவ்வொருவரும் முனைப்போடு செயல்படுவோம். என் தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் my life style சிகரம் அசைவு சார்பாக இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள், தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள். உழைத்து உழைத்து இந்த மனித சமுதாயத்திற்கு ஒரு உதாரணமாக இருக்கும் தமிழ் குடியில் பிறந்த அனைத்து இளைஞர்களும் ஓய்வறியாது உழைக்க இந்த நல்ல நாளில் நாம் சபதம் ஏற்போம். நம் வாழ்வில் இன்பமும் மகிழ்ச்சியும் ஈடு இணையான அளவில், ஈடு இணை ஈடு இணையற்ற அளவில் நமக்கு கிடைக்கப்பெற வேண்டுமாயின் அதற்கு ஒற்றை தாரக மந்திரம், ஒரே வழி ஓய்வறியா உழைப்பு மட்டுமே. உழைப்பும் உற்சாகமும் நம் வாழ்க்கையில் அளவற்ற மகிழ்ச்சியை தரும். ஒவ்வொரு நாளும் நாம் உற்சாகத்தோடு உழைக்க தயாராவோம். நம் வாழ்வில் எல்லா வளமும் கிடைக்கும், எல்லா வளமும் பெருகும். இந்த நல்ல நாளில், தை முதல் நாளில், தை திருநாளில், தமிழர் திருநாளில் நாம் ஒவ்வொருவரும் உற்சாகத்தோடு மகிழ்ச்சியோடு சபதமேற்று ஒவ்வொரு நாளும் ஓய்வறியாது உழைக்க தயாராவோம். உண்மையும் நேர்மையும் உழைப்பும் நம் வாழ்வில் எல்லா உயர்வையும் தரும். இந்த தமிழர் திருநாள் தை முதல் நாள் என் அன்பு சொந்தங்கள் அனைவரது வாழ்விலும் நல்ல மகிழ்ச்சியையும் செல்வச் செழிப்பையும் நல்ல வாழ்க்கையையும் நல்ல வளத்தையும் நம் முன்னோர்கள் வாழ்ந்த அந்த ஒற்றுமையையும் சொந்தங்கள் கூடி வாழ்ந்த கூட்டு குடும்பமாய் வாழ்ந்து மகிழ்ந்த அந்த பெரும் வாழ்க்கையும் எனது சொந்தங்கள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறட்டும். அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் வாழ்த்து நல்வாழ்த்துக்கள். நன்றி.